தேர்தல் களத்தை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து 4 முனை போட்டி இருக்குது. திமுக கூட்டணி, அதிமுக கூட்டணி, பாஜக கூட்டணி, நாம் தமிழர் கூட்டணி, 4 முனை போட்டி இருக்குது. இந்த தேர்தல் நிலவரம் உங்களுக்கு எப்படி இருக்குது? இப்போ
தேர்தல் நிலவரம் என்னென்னா, இங்கே வந்து நம்முடைய அமைச்சர்கள் இங்கே தேர்தல் பணிக்கு தலைமை தாங்குறாங்க. நம்முடைய மரியாதைக்குரிய ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் அண்ணன் ஐபி அவர்களும், அதே மாதிரி உணவுத்துறை அமைச்சர் அண்ணன் சக்கரபாணி அவர்களும், அதே மாதிரி பழனியினுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் ஐபி செந்தில்குமார் அவர்களும் இந்த தேர்தல் பணிகள்லாம் ஒருங்கிணைக்கக்கூடிய இடத்துல தலைமை தாங்கி பண்ணுறாங்க. அவங்க வந்து மக்களோடு இருந்து களப்பணி ஆற்றுகிறவங்க அது ஒரு எங்களுக்கு ஒரு கூடுதல் பலமாக இந்த தேர்தலை நாம் பார்க்குறோம். அடுத்து என்னென்னா, இப்போ களத்தில் வந்து நாங்கள் மட்டும்தான் நிற்கிறோம் அப்படின்னு தான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்ல முடியும். மற்றவர்கள் வர்றாங்க, கொள்கை ரீதியாக அவங்க வந்து எதுவும் பேச முடியாது. பொருந்தா கூட்டணியாக இருக்குது.
அதிமுக வேட்பாளரோ பாஜக வேட்பாளரோ வெளியூர்காரங்க, இதை நீங்கள் எந்த மாதிரி பார்க்குறீங்க?
இந்திய ஜனநாயகத்தில் ஒருத்தர் எங்கே வேணாலும் தேர்தலில் நிற்கலாம், அது வேறு விஷயம். ஆனால் என்னென்னா, மக்கள் எளிமையில் சந்திக்கக்கூடியவராக ஒருவர் இருக்கணும். ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரோ சட்டமன்ற உறுப்பினரோ தேர்வு செய்யப்படக்கூடிய உறுப்பினர்கள் அந்த தொகுதி மக்களால் எளிமையில் அணுகக்கூடியவராக இருக்கணும். அவங்க ரெண்டு பேரும் அப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்து அவங்களுடைய பணியே வேறு, அவங்களுடைய திண்டுக்கலுக்கும் அவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. ஆகவே நான் வந்து இந்த பகுதி மக்களோடு இங்கேயே பிறந்து இங்கேயே வாழ்ந்து இந்த பகுதி மக்களோடு இப்போ அன்றாட பிரச்சனைகள் எல்லாம் தலையீடு செய்து கொள்ளக்கூடியவனாக இருப்பேன். நான் வந்து எந்நேரமும் என்னை அணுகலாம். நான் வந்து இந்த 30 ஆண்டு காலத்திலும் நான் வந்து இந்த பகுதி இந்த மாவட்டம் முழுவதும் விவசாய சங்க பணியாக, கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பணியாக இந்த மாவட்டம் முழுவதும் நான் பயணித்திருக்கிறேன். பல இடங்களில் நாங்கள் போராட்டங்களில் மக்களை சந்திச்சிருக்கிறோம். என்னை யார் வேணாலும் எளிமையாக தொடர்பு கொள்ளலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா திமுக தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அதே மாதிரி காங்கிரஸ்லேயும் வந்து நேற்று தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? மக்கள்கிட்ட இது மாதிரி எப்படி எடுத்துக்கொண்டு சேர்க்குறீங்க இந்த விஷயம்?
அதாவது இந்த கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அது ஒரு மைல்கல். அதே மாதிரி காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையும் ஒரு சிறப்பான தேர்தல் அறிக்கை. இந்த ரெண்டு தேர்தல் அறிக்கையுமே மக்கள் வெகுவாக பாராட்டுறாங்க. நாங்கள் வந்து கூட்டங்களில் போய் பேசுகிற போது, வாக்கு சேகரிப்பில் பேசும்போது 100 நாள் வேலை திட்டத்தை 150 நாளாக உயர்த்த போகிறோம், நீங்கள் வந்து சம்பளம் 400 ரூபாய் ஆக்க போகிறோங்கிறப்ப நம்முடைய மக்கள் வந்து பெரிய ஆரவாரமும் கைதட்டலும் கொடுக்குறாங்க. கேஸ் சிலிண்டர் விலையை குறைக்க போகிறோம், 500 ரூபாய்க்கு கேஸ் சிலிண்டர் குறைக்க போகிறோங்கிறப்ப பெரிய அளவுக்கு பாராட்டுறாங்க. அதே மாதிரி காங்கிரஸ் கட்சியினுடைய தேர்தல் அறிக்கையில் கல்வி கடன் முழுவதும் ரத்து பண்ணுவோன்னு சொல்லியிருக்காங்க. பெண்களுக்கு வந்து இப்போ மகளிர் உரிமை தொகை எவ்வாறு திமுக அரசு வழங்கினாங்களோ அது போல் நாங்கள் வந்தால் பெண் மகளிருக்கு வந்து ஆண்டுக்கு 1 லட்ச ரூபா கொடுப்போம்னு அறிவிச்சிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பெருத்த வரவேற்பை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இது தேர்தலுக்கான ஒரு மேம்போக்கான அரசு அறிக்கை இல்லை. கடந்த இந்த காலத்தில் காங்கிரஸ் வந்து கர்நாடகாவில் தமிழ்நாடு அரசு கொடுக்கறது போல் கர்நாடகாவில் 2000 ரூபா மகளிர் உரிமை தொகை வழங்கியிருக்காங்க. இங்கே 1000 ரூபா வழங்கப்பட்டிருக்கு. ஆகவே இதெல்லாம் நிச்சயமாக ஒரு மத்திய அரசு நினைத்தால் இன்னும் கூடுதலாக செய்ய முடியும் என்ற நம்பிக்கையோடு மக்கள் இதை பார்க்குறாங்க. இந்த தேர்தல் அறிக்கையை பெருத்த நம்பிக்கையோடு மக்கள் பார்க்குறாங்கன்னு தான் பார்க்குறாங்க.
உங்களோட வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்குது? வாங்க, எந்த மாதிரி எவ்வளவு வாக்கு வித்தியாசத்தில் நீங்கள் வெற்றி பெறுவீங்கன்னு எதிர்பார்க்குறீங்க?
கடந்த நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிட்ட அண்ணன் வேலுச்சாமி அவர்கள் 5,39,000 வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். தமிழ்நாட்டில் முதலிடம்.
அகில இந்திய அளவில் மூன்றாவது இடத்துல அவர் வெற்றி பெற்றார். இப்போ என்னென்னா எதிராக அன்னைக்கு வந்து எல்லாருமே ஒன்றா இருந்தாங்க. இந்த எதிர்க்கட்சிகள் எல்லாமே இப்போ இன்றைக்கி ரெண்டாக பிரிஞ்சு நிற்கக்கூடிய பாட்டாளி மக்கள், பாஜக, அதிமுக, இந்த இதர கட்சிகள் இவை எல்லாமே ஒன்றா இருந்தாங்க, ஓரணியில் இருந்தாங்க. ஓரணியில் இருந்த போதே 5,39,000 வாக்குகளில் வெற்றி பெற்றிருக்கிறோம். இந்த முறை அவங்க பிரிஞ்சு நிற்கிறாங்க. ஆகவே தேர்தல் களமும் நமக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியினுடைய சாதனைகள், தேர்தல் அறிக்கைகள் இதையெல்லாம் வைத்து பார்க்கிற போது அநேகமாக 7 லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான் கள நிலவரங்கள் எங்களுக்கு தெரிவிக்குது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.